என் பெயர் தனராமன், புதுச்சேரி. இஸ்லாம் சமத்துவத்தை போதிக்கிறது. ஆனால் இடஒதுக்கீடு மத அடிப்படையில் வேண்டும் என்று கேட்கிறது. அது சரிதானா? அது எப்படி அப்ப சரி என்றால் அது மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களா, அது பிற்படுத்தப்பட்டவர்களா என்று விளக்கம்.
இஸ்லாம் சமத்துவத்தை போதிக்கிறது, எல்லாருமே ஒரே சமமான மக்கள்னு சொல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியாவுல முஸ்லிம்களுக்கு தனியா இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கேட்கறீங்க. மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கேட்கறது சரியா? மத அடிப்படையில் நீங்க எல்லாம் சமமா இருக்கக்கூடிய நேரத்துல எல்லாருக்கும் சமமா தானே இருக்கணும், நீங்க எங்களுக்கு மட்டும் தனியா தாங்கன்னு இடஒதுக்கீடு கேட்கறீங்களே, அது சரியா அப்படின்னு கேட்கறாங்க. எந்த அடிப்படையில கேட்கறீங்க? கேட்கிற சரியான்ற ஒரு கேள்வி. எந்த அடிப்படையில் நீங்க பிசியில கேட்கறீங்களா, எம்பிசி அடிப்படையில் கேட்கறீங்களா, எந்த அடிப்படையில் கேட்கறீங்கன்னு ஐயா கேட்கறாங்க. முதலாவது நீங்க விலகிக் கொள்ள வேண்டும், முஸ்லிம்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கேட்கிறோம் என்று சொன்னால் இந்தியாவுடைய சட்ட பிரகாரம் கூட அனைத்து முஸ்லீமுக்கும் கொடுக்க முடியாது. முஸ்லீம்ல பின்தங்கியவர்கள் தான் கொடுப்பாங்க. முஸ்லீம்லயே அந்த பின்தங்கி இருக்கிறார்கள் என்கிற ஒரு காரணத்தை சொல்லி தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அப்ப முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முஸ்லீம்களா இருக்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் இடஒதுக்கீடு கேட்கல. நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம், எங்களுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, அரசாங்க வேலை கிடைக்கல, இந்த இருக்கு கணக்கு அப்படின்னு காட்டி அதன் அடிப்படையில கேட்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லாம போனதுக்கு காரணமே நாங்க செஞ்ச தியாகம். இந்த நாட்டுக்காக வேண்டி நாங்க செஞ்ச ஒரு தியாகத்தினாலதான் எங்களுக்கு கல்வியும் இல்ல, வேலை வாய்ப்பும் இல்ல. அது என்ன தியாகம்? வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் போராடினாங்க, சுதந்திரத்துக்காக போராடினாங்க. நாங்களும் போராடினோம். முஸ்லிம்கள் தான் அதிகமா போராடினார்கள் என்று குஷ்வந்த் சிங் போன்ற அறிஞர்கள்லாம் என்ன செய்யறாங்க, ஆதாரத்தோட மற்ற எந்த சமுதாயத்தை விட அதிக சதவீதத்தில் அவங்க தியாகம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்வதா இருந்தா காந்தி வந்து கள்ளுக்கடை மறியல்னு பண்ணாரு மதுரையில. அப்ப வந்து 19 பேர் தான் கைது செய்யப்பட்டாங்க, 18 பேர் முஸ்லீம். அதுல கவனி, காந்தி தலைமையில் நடக்கிற ஒரு போராட்டத்துல 19 பேர் கைது செய்யப்பட்டா 18 பேர் முஸ்லீம், ஒரு ஆள் தான் முஸ்லீம் அல்லாதவர். ஏன்? அந்த மறியல்ல நம்ம நாட்டு மறியல் மாதிரி கிடையாது, புடிச்சா உள்ள ஒண்ணு போட்டுருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு பயந்துகிட்டு யாருமே வரல, நாங்களும் தான் போய் நின்றோம். இப்படி எந்த ஒரு போராட்டமா இருந்தாலும் நாங்க நின்றோம். அந்த நேரத்துல என்ன பண்ணாங்க, வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்காக வேண்டி ஒத்துழையாமை இயக்கம்னு ஒரு நிலை எடுக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய ஒரு அடிப்படை என்னன்னு கேட்டா, அரசாங்கத்தினுடைய கல்வியை படிக்கக்கூடாது, அவங்களுடைய வேலை வாய்ப்பை புறக்கணிச்சிடணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. யாருமே இதை கேட்கல. நாங்க என்ன பண்றோம், முஸ்லிம்களை நம்பி ஏமாந்து போய் முஸ்லிம்கள் யாரும் இனிமேல் ஆங்கிலம் படிக்கக்கூடாது, எதுக்காக படிக்க கூடாதுங்கிறோம்? வெள்ளைக்காரனை வெறுக்கிறதுக்காக வேண்டி, உன் படிப்பு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்வதற்காக வேண்டி முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் என்ன பிரச்சாரம் பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா, காந்தி சொல்லிட்டாரு, ஒத்துழையாமை இருக்க சொல்லிட்டாரு, நாம இனிமே படிக்க கூடாது, படிச்சவங்க எல்லாம் படிப்பை விட்டு வெளியே வா, படிப்பை நாங்க விட்டுப்புட்டோம். படிச்சுக்கிட்டு இருந்த ஆட்கள்லாம் பாதியிலே என்ன பண்ணிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க, படிக்க வேணாம்னு சொல்லி. அரசாங்கத்துல வேலை பார்த்தாங்கல்ல முஸ்லீம்கள், அவங்களும் வெளியே வந்துட்டாங்க. ராவ் பகதூர்களாக, நீதிபதிகளாக, இன்னும் பல வேலைகளை வெள்ளக்கார அரசாங்கத்தில் அவங்க பெற்றிருந்தாங்க. போலீஸா கூட, சிப்பாயா கூட இருந்தாங்க. அதெல்லாம் வந்து அரசாங்கத்துல வேலை பார்க்க கூடாதுன்னு முஸ்லீம்கள் ஓடியாந்துட்டாங்க. இப்ப இந்த வேலைக்கு தொடர்ச்சி இல்லை. எங்க அப்பா வேலை பார்த்தா எனக்கு வேலை கிடைச்சிருக்கும், வேலையை விட்டு வந்துட்டாங்க. ஆங்கிலம் படிக்கிறது ஹராமு பாவம் அப்படின்னு சொன்ன உடனே, தப்பா சொன்ன உடனே அதையும் விட்டு நாங்க வந்துட்டோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், காயிதே மில்லத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, முஸ்லீம் லீக்குடைய தலைவர் காயிதே மில்லத். அந்த காயிதே மில்லத்து காலத்துல அரசியல் நடத்தினவங்க யாரு? அண்ணாதுரை காயிதே மில்லத்து காலத்துல இருந்தாரு, நெடுஞ்செழியன் இருந்தாரு, மதியழகன் இருந்தாரு, இப்ப அன்பழகன் இருந்தாரு, அது மாதிரி பெரிய பெரிய ஈவிகே சம்பத்து இருந்தாரு, கண்ணதாசன் இருந்தாரு. இப்படி பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் அந்த காயிதே மில்லத்து காலத்துல இருந்தவங்க. இவங்க எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, காயிதே மில்லத்து மாத்திரம் படிச்சுக்கிட்டு இருந்தாரு, வெளியே வந்தாருங்க. கல்லூரி விட்டு வந்தாரு, அவர் படிப்பை முழுமைப்படுத்தல, பிஏ படிச்சுட்டு இருந்தார் அந்த காலத்துல. அதுல பாதியோட வெளியே வந்துட்டாரு. ஆனா அண்ணாதுரை வெளியே வரல, படிச்சுட்டு தான் வந்தார். MA படிச்சுட்டு தான் நெஞ்சாரு, அவரு வெளியே வந்தாரு. மதியழகன் படிச்சாரு, அன்பழகன் படிச்சாரு, நெடுஞ்செழியன் படிச்சாரு. கருணாநிதி ஃபெயிலா போனதுனால படிக்கல, இல்ல அவரும் படிச்சிருப்பாரு. காயிதே மில்லத்து மட்டும் படிக்காம வெளியே வர்றாரு, பாக்கி எல்லாம் படிச்சிருக்காங்கன்னா என்ன வழங்குது? நாங்க ஒரு கொள்கை எடுத்தோம்னு சொன்னா தேசத்துக்காக படிப்பை நாங்க தியாகம் பண்ணோம். அந்த நேரத்துல இந்த தலைவர்கள் யாருமே பண்ணல, நான் குறை சொல்றது சொல்லல. அப்ப நாங்க தேசத்துக்காக தானே வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். எங்க அப்பன் படிச்சிருந்தா நாங்களும் படிச்சிருப்போம்ல, எங்க பாட்டன் படிச்சிருந்தா எங்களை வந்து அவங்க தயார் பண்ணிருப்பாங்கல்ல. அப்ப அந்த மாதிரி இருக்கிற ஒரு சமுதாயமா நாங்க இருந்ததுனாலதான் முப்பாட்டம் படிக்கல, எங்க பாட்டம் படிக்கல, எங்க பாட்டம் படிக்காதனால எங்க அப்பனும் படிக்கல, எங்க அப்பன் படிக்கல நானும் படிக்க மாட்டேன். நானே 4ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், நம்ப மாட்டீங்க நீங்க. நான் என்னை 4ஆம் கிளாஸ் மேல எங்க அம்மா அப்பா என்ன செய்யல, படிக்க வைக்கல. அப்ப நான் இப்ப படிப்பு இல்லாம போனதுக்கு என்ன காரணம்? அதனுடைய முக்கியத்துவம் எங்க அம்மாவுக்கும் தெரியல, எங்க அப்பாவுக்கும் தெரியல, சொல்லி தரவும் முடியாது. அது போக படிக்கத்தான் வைக்கணும்னு வைங்க. படிக்க வைக்கும்போது நல்ல மார்க் வாங்குறதா என்ன பண்ணணும்? பள்ளிக்கூடத்து படிப்பு மட்டும் பத்தாது, வீட்லயும் கிளாஸ் நடத்தணும். என் பையன் நல்ல மார்க் வாங்கணும்னு சொன்னா நான் வந்து அவனுக்கு என்ன செய்யணும், என்னடா கொண்டா புத்தகம் கொண்டாடா, அது பாடுறா இது பாடுறான்னு சொல்லி கொடுத்தா தான் அதை முன்னேற முடியும். இந்த பிராமண சமுதாயமா என்ன பண்ணாங்க, வெள்ளைக்காரங்காலத்துல எந்த தியாகமும் பண்ணல, அவங்கள்ட்ட வேலையில இருந்தாங்க, படிச்சுட்டு இருந்தாங்க, தொடர்ச்சியா இருந்தாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க, அப்பன் சொல்லி கொடுப்பான், சித்தப்பன் சொல்லி கொடுப்பான், மாமா சொல்லி கொடுப்பான், மாமி சொல்லி கொடுப்பா, எல்லாரும் சொல்லி கொடுக்கும்போது மார்க் ரொம்ப எடுத்துருவான். இவன் மாடு மேய்க்கிற கூட்டத்துல என்ன மார்க் எடுக்க முடியும், எங்களுக்கு போட்டி போட முடியுமா? அப்ப என் பிள்ளைய படிக்க வைக்கும் பொழுது அவனுக்குரிய தகுதி எனக்கும் போட்டா நான் எப்படி அவன் போட்டி போட முடியும்? அவனுக்கு நிறைய இடத்துல கோச்சிங், அறிவுல எல்லாம் சமமா இருக்கலாம், கிடைக்கிற கோச்சிங் கம்மியா இருக்கு, அவனுக்கு நிறைய கோச்சிங் கிடைக்குது, எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நாங்க வந்து என்ன செய்ய முடிய மாட்டேங்குது, அதிகமான மார்க் எடுக்க முடிய மாட்டேங்குது. அப்ப இதெல்லாம் கவனத்துல கொண்டு நாங்க பின்தங்கி இருக்கிறோம், ரொம்ப கீழே இருக்கிறோம். அதனால இன்னைக்கு இந்தியாவுல 20% இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வந்து நாங்க 2% இருக்கிறோம் வேலையில, அரசாங்க வேலையில. அரசாங்க வேலையில 100 பேர் வேலை பார்த்தாங்கன்னா 2 முஸ்லீம் தான் 100க்கு 2 தான் இருக்கிறாங்க. ஆனா 100க்கு 20 நாங்க இருக்கணும். அதே மாதிரி 100க்கு ஒரு உயர்கல்வி IAS IPS போன்ற படிப்பா இருக்கட்டும், டாக்டர் போன்ற வக்கீல் போன்ற படிப்பா இருக்கட்டும், 100 பேர் படிச்சாங்கன்னா நாங்க வந்து 20 பேர் இருக்கணும்ல. 100 டாக்டர்ல 20 முஸ்லீம் டாக்டர் இருக்கணுமா இல்லையா? 1.5 டாக்டர் 2 டாக்டர் தான் இருக்கிறாங்க. 1.5 எப்படி ஒண்ணு கேட்கக்கூடாது, 200க்கு 3. அப்ப 200க்கு 3ங்கிற கணக்குல இருக்காங்களே தவிர நாங்க என்ன பண்ணல, 20 முஸ்லீம் டாக்டரை காணோம், 20 முஸ்லீம் என்ஜினியரை காணோம், 20 முஸ்லீம் IAS IPS அதிகாரிகளை காணோம். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அன்னைக்கு எங்க அப்பம்பாட்டன் மாறு தேசத்துக்காக வேண்டி தியாகம் பண்ணாங்களே, அதனுடைய விளைவு. அப்ப நாங்க என்ன பண்றோம், இதை கோரிக்கை வைக்கிறோமா, அரசாங்கம் நம்ப மாட்டேன்ருச்சு. நம்மள என்ன பண்றாங்க, ஒரு கமிஷனை போடுறாங்க. சச்சார், நீதிபதி சச்சார் தலைமையில ஒரு கமிஷனை போட்டு இவங்க கத்துறாங்களே நெசந்தானா, முஸ்லீம்கள்லாம் இடஒதுக்கீடு கேட்கறாங்களா, கொடுக்கலாம் தானா, நிஜமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா, சும்மா அரசியலுக்காக சொல்றாங்களான்னு ஒரு கமிஷனை போடுறாங்க. அவரும் இந்தியா முழுசும் அக்கு வேற ஆணி வேற அலசி ஆராய்ந்து, அவர் ஒரு பெரிய திறமையான ஒரு நீதிபதி, அவர் ராஜேந்திர சச்சார். அவர் அந்த கமிஷன் என்ன பண்றது ஆய்வு பண்ணி நம்ம தலித்து மக்களோட மோசமா இருக்கிறாங்க. அவர் சொல்றார், முஸ்லிம்களுடைய நிலைமை நாடு சுதந்திரம் அடையும் போது தலித்துகள் இருந்தாங்களே, இப்போ உள்ள தலித்து இல்ல, இப்ப தலித்து நாளைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. நாடு சுதந்திரம் அடையும் போது விடுதலை அடையும் போது தலித்துகள் இருந்தாங்களே, அந்த நிலைமை விட மோசமா இருக்கிறாங்க முஸ்லீம்கள் அவர் சொல்றார். அப்ப நிரூபணம் இந்த ஆதாரத்தை வச்சு கேட்கிறமே தவிர ஜாதியா நாங்க கேட்கல. நாங்களே ஒரு முன்னேறி இருந்தா கேட்க மாட்டோம். நாங்களே ஒரு முன்னேறிய சமுதாயமாக உரிய பங்கு கிடைச்சா இடஒதுக்கீடு வேணாம்னு நாங்க சொல்லிவிடுவோம். நாங்க என்ன பண்றோம், பின்தங்கி இருக்கிறோம், ரொம்ப கீழே கிடக்குறோம், ஒண்ணு கிடைக்காம இருக்கிறோம். அப்ப சச்சாருன்னு சொல்லி போடுறாரு. அப்ப ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனை போடுறாங்க. அவரும் முந்த நாள் சொல்லிவிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, முஸ்லீம்கள் வந்து எல்லா வகையிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கணும், இந்திய அளவுல என்ன செய்யணும், 100 வேலைக்கு 10வது கொடுங்க, 20 கிடைக்கணும், 10வது கொடுங்கன்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அவர் ஒரு கமிஷனை போட்டு பரிந்துரை பண்ணி பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணி இருக்காங்க. அப்ப இதன் அடிப்படையில் நாங்க என்ன கேட்கிறோம்னா, எங்களுக்கு இடஒதுக்கீடு தனியா கொடுங்க. தனியா கொடுத்தீங்கன்னா 100 பேர் போட்டீங்கன்னா முஸ்லீம் இத்தனை பேர் இருக்கணும்னு சொல்லுங்க. எல்லாத்தையும் நான் கேட்கல, எங்க கணக்குப்படி சொல்லுங்கன்னு நாங்க கேட்கிறோம். இப்ப பாண்டிச்சேரியில நாங்க 6% இருக்கோம்னு வைங்களேன், 100 பேர் வேலைக்கு சேர்த்தாங்கன்னு சொன்னா அரசாங்க கணக்குப்படி தான் 6, உண்மையில் நாங்க கூட இருக்கிறோம் 6.9 6.1 இருக்கிறோம். நம்ம ஒன்னா 9 அவங்க தான் 9 கிறிஸ்டியன். நம்ம 6.1 இருக்கிறோம். பாண்டிச்சேரி அரசாங்கத்தினுடைய சட்டசபையில வைக்கப்பட்ட புள்ளி விவர பிரகாரம் கிறிஸ்தவர்கள் 6.9 இருக்கிறாங்க, முஸ்லிம்கள் 6.1 இருக்கிறாங்கன்னு சொல்லி ரங்கசாமி முதல்வராக இருக்கும்போது நெஞ்சாரு சட்டசபையில ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாரு. அப்ப 6.1 நாங்க இருக்கும் பொழுது எங்களுக்கு 6 கிடைக்கணுமா இல்லையா? 100 வேலை இருந்தா 6 வேலை எங்களுக்கு எங்க கணக்கு படிக்க கூட நாங்க 10க்கு மேல இருக்கோம் பாண்டிச்சேரியில. அரசாங்க கணக்கு நாங்க ஏத்துக்கிறோம். அரசாங்க கணக்குப்படி பார்த்தாலும் 100 பேருக்கு வேலை கிடைச்சால் 6 முஸ்லீம் கிடைக்கணும். 100 டாக்டர் இடம் கிடைச்சால், MBBS இடம் கிடைச்சால் 6. இதுதான் சமூக நீதி. அப்பதானே எல்லா மதத்தவர்களும் வாழக்கூடிய நேரத்துல ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். உங்களுக்கு டாக்டர் எங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லடா, நீங்க கூமுட்டை நல்லா இருக்குமா? இது சமூக நீதி, எல்லா மக்களும் இது ஒத்துக்கொள்ளணும். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில சொன்னா இடஒதுக்கீடு கிடைக்க வந்து எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. இப்ப கூட அரசாங்கத்தில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ஒரு 3.5 கொடுக்கிற 2.5 கொடுக்கிற அளவுக்கு ஒரு பரிந்துரை எல்லாம் செஞ்சு வரக்கூடிய நேரத்துல திடீர்னு நினைச்சிட்டாங்க. அதுல வந்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க புகுந்து அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அது எம்பிசில இருந்து எடுக்கக்கூடாது, எம்பிசிங்கிற பிசில இருந்து மாத்தணும்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கு இன்னொரு கமிஷனை போட்டு புதுவை அரசாங்கம் என்ன செய்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற காட்சி இன்னைக்கு பாக்குறோம். ஆனா சச்சார் என்ன சொல்றாருன்னு கேட்டா, முஸ்லீம்களை பிசில சேர்க்கக்கூடாது, எம்பிசில சேர்க்கணுங்கிறார். சச்சார் என்ன பரிந்துரை செய்யறாருன்னா, முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறதா இருந்தால் பிற்பட்டோர் பட்டியல் அவங்களை சேர்க்கக்கூடாது, மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ் மிகவும் பிற்பட்டோர் பட்டியல் அவங்களை சேர்க்கணும், அதான் சமூக நீதிக்கு உள்ளதுன்னு அவர் பரிந்துரை செய்யறாரு. அவருடைய பரிந்துரை அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கிறோம்னு சொல்லிவிட்டு இந்த பாண்டிச்சேரியில என்ன பண்றாங்க, எம்பிசில சேர்க்காம பிசில சேர்த்துற மாதிரி ஒரு கமிஷனை போட்டு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது, பரிந்துரை செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அது வந்து ஏற்கத்தக்க ஒரு முறை இல்லை. அப்ப நாங்கள் கேட்பது வந்து எம்பிசில தான் கேட்கிறோம் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும். அதுபோக இந்த இடஒதுக்கீடு கேட்கறது வந்து நாங்க நல்ல ஒரு நிலையில இருந்து கொண்டு நாங்க கேட்கல, எங்களுக்கு உரிய வாய்ப்புகள்லாம் கிடைச்ச நிலையில் நாங்க கேட்கல. ஒண்ணும் இல்லாம காலாகாலத்துக்கு பின்னுக்கு போய்கிட்டே இருந்தா, ஒரு சமுதாயம் போய்கிட்டே இருந்தாங்கன்னா வேற மாதிரி அவங்களை வந்து ரெண்டு எடுத்துருவாங்க. தீவிரவாத கூட்டங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுல ஏதாவது உரிமை இருக்கா, நமக்கு பங்கு இருக்கான்னு சொல்லி சில இளைஞர்களை மூளைச்செலவு பண்ணி அவனை வேற மாதிரி திசை திருப்பிடக்கூடாது என்று சொன்னால், நமக்கு இந்த நாட்டுல கண்ணியமா இருக்கிறோம் எண்ணத்தை எல்லா மக்களுக்கும் வரணும். எங்களுக்கு மட்டும் நான் கேட்கல, இந்த இடஒதுக்கீடு என்பது எங்களுக்கு மட்டும் நான் கேட்கவே இல்லை. எங்களை மாதிரி யாரெல்லாம் இந்த நாட்டில் பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ அவ்வளவு பேருக்கு கிடைக்கட்டும், எல்லா சமுதாயம் படிக்கட்டும், எல்லா சமுதாயத்துக்கும் அவங்க சதவீதத்தை தான் வேலை கிடைக்கட்டும்னு சொல்றோம். அதனால இதை வந்து எந்த விதமான சட்ட விரோதம் கிடையாது, மத அடிப்படையில் கேட்கறதல்ல, பாதிக்கப்பட்ட அடிப்படையில் நான் கேட்கிறோம்.